ரெண்டாவது மரபு மருத்துவம், நம்மோட மருத்துவங்களை, இந்த மண்ணுக்கான மருத்துவங்களை மீட்டெடுத்து அதை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க அடையாளம் கண்டு இந்த சமூகத்துக்கு வெளிப்படுத்துவது, மரபு மருத்துவம் பற்றின அறிவை பரப்புவது ரெண்டு. மூணாவதா நமக்கான கல்வி. ஐயா சுவர் இல்லாத கல்வின்னாங்க. சுவர்னா தடை இல்லாத இந்த ஒட்டுமொத்த உலகையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்னு சொல்ற எல்லா அனைத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முழுமையான கல்வியா கற்றுக்கொள்ளணும். அது களத்திலிருந்து தொடங்கணும், நிலத்திலிருந்து தொடங்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கல்வி, அதற்கான முன்னெடுப்பு, அதற்கான நபர்களை அடையாளம் காணுதல், அவர்களை அறிமுகப்படுத்துதல், அதை செய்யுது. நான்காவதா சுற்றுச்சூழல் பேணுதல். 4 வேலைகள் தான் வானகம் முன்னெடுக்குது. இதற்காக தான் நம்மாழ்வார் தன்னோட 40 ஆண்டு கால பொது வாழ்வில் சொல்லப்பட்ட செய்தி அதுதான். அதான் அவரோட வாழ்வின் செய்தியாக இருந்தது. வானகம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, இந்த 4 வேலைகளை செய்யறவங்களை அடகாக்குது. இது ஒரு இன்குபேஷன் சென்டர் தான் நான் சொல்லுவேன். அப்படி தனித்தனியா தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் இருக்கிறவங்களை பயிற்சிக்காகவோ மற்றதுக்காகவோ வரும்போது அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை அடைகாப்பது, இன்குபேட் செய்வதன் மூலமாக சமூகத்திற்கு நம்மாழ்வார் விட்டு சென்ற அந்த பணிகளை இனி வரக்கூடிய காலங்கள் எளிதானதல்ல. நம்ம எளிதில் கடந்து போகவும் முடியாத அளவுக்கு ரொம்ப நெருக்கடியான காலம் தான் நம்ம எதிரில் இருக்கிறது. அவைகளை எதிர்கொள்ள இந்த சமூகத்தை தயார்படுத்த எங்களை நம்மாழ்வார் தயார்படுத்தியது போல அடுத்த தலைமுறைக்கு, இன்னும் வரக்கூடிய சந்ததியினருக்கு அடுத்த தலைமுறை ஆட்களை அடையாளம் காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் வானகத்துக்கு இருக்கிறது. உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக வானகம் வரும்போது உங்களிடம் இருந்து அந்த அறிவை, அதற்குள்ள ஆற்றலை நாங்கள் கண்டிருந்தால் உங்களை பயிற்றுவித்து அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவோம். வானகத்தினோட உண்மையான குறிக்கோள் அதுதான். வெறும் பயிற்சியாக மட்டுமே இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்திகளை கொண்டு செல்லும் ஆட்களை அடையாளம் காணுவது, அவர்கள் மூலம் தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை மக்களிடம் கொண்டு செல்வது என்றாலே நீ சமூக மாற்றமோ அல்லது எதிர்வரும் நெருக்கடிகளை தாங்கக்கூடிய ஒரு சமூகமாகவோ இது வடிவமையும் என்றதில் வானகம் உறுதியாக இருக்கிறது. அந்த வகையில இயற்கை விவசாயம் என்பதை நான் எப்படி பார்க்கிறேன், நம்மாழ்வாரோடு சேர்ந்து பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச புரிதல் என்னன்னா, இயற்கை விவசாயம் என்பது ரசாயனம் போடுறது மட்டும் இல்லை, ரசாயனம் போடாத செய்யறது மட்டுமே இயற்கை விவசாயம் நான் பார்க்கல. அப்ப இயற்கை விவசாயம் செய்வதன் மூலமாக விவசாயிகளுக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்னன்னா, இப்பெல்லாம் நமக்கு தெரியும், இந்த கடந்த 2 மாதங்களா முகநூல்லே ஆகட்டும் அல்லது யூடியூப்ல ஆகட்டும் டெலிவிஷன்ல ஆகட்டும் தினம் தினம் ஒரு கட்டியம் கூறிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மழை வரப்போகுது, நாளைக்கு வருது, யூட்டர்ன் அடிச்சு வருதுன்னெல்லாம் மழையை பத்தின ஒரு ஏசியம் சொல்லப்பட்டுட்டே இருந்தது.
அதுல சிறிதளவு தான் நடக்குது. ஆனா ஏன் இப்படியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது என்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. உலகம் பூராவும் அந்த காலநிலை மாற்றம் என்ற அந்த நெருக்கடிக்குள் வந்துவிட்டது. காலநிலை மாற்றம் நம்ம இந்தியா எவ்வளவு அனுபவிக்கிறோமோ அதை காட்டிலும் பன்மடங்கு நெருக்கடிகளை ஐரோப்பிய யூனியனும் ஐரோப்பால இன்னும் வடபகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் சந்திக்க தொடங்கிவிட்டது. என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நெதர்லாந்துல எவ்வளவு மக்கள் இருக்காங்களோ அதை விட அதிகமா அங்க சைக்கிள் இருக்குன்னு. ஏன்? அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அந்த நெருக்கடி வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நெதர்லாந்து மக்களுக்கு 1984ல நம்மாழ்வார் பயிற்சி அளிச்சிருக்கிறார். அப்போ அது நெதர்லாந்து ஹாலந்துன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்தவங்க சொன்னாங்களா, உங்களுக்கு எதுக்கு நாங்க பயிற்சி கொடுக்கணும்னு கேட்டப்போ, நல்லதுனாலும் கெட்டதுனாலும் இந்தியா மாதிரி நாடுகளுக்கு வருவதற்கு எங்களை விட ஒரு 20 ஆண்டுகள் ஆகும். இப்ப பசுமை புரட்சியை நாங்க ஏற்கனவே செஞ்சு அதன் கோரமான விளைவுகளை அனுபவிக்க தொடங்கிட்டோம். அங்க நிலத்தடி நீரே விஷமாயிடுச்சு, எங்க தோண்டினாலும் யூரியாவும் உப்பாவும் வருது. அப்ப விவசாயம் செய்ய முடியல, குடிக்கிற தண்ணி நல்லா இல்ல. அப்ப அந்த தண்ணியெல்லாம் மாறணும்னா இந்தியா மாதிரி நாடுகளுக்கு இயற்கை விவசாயத்தை நாங்க கற்றுக் கொடுத்து இங்கிருந்து உணவு வாங்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம்னு 84ல ஒரு டீம் வந்தப்ப சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ உருவாக்கின ஒரு அமைப்புக்கு பேரு LISA, low external input sustainable agriculture ஐயா தலைமையில ஒரு திருச்சியில் உருவாச்சு. குறைந்த வெளி இடுபொருள் குறைந்த நீடித்து நிலைக்கத்தக்க வேளாண் முறை. அப்பவே அவங்களுக்கு நெருக்கடி வந்துருச்சு. அதனால முன்னாடி ஓடுறாங்க, நம்ம விட வேகமா முன்னாடி ஓடுறாங்க. அவங்களுக்கு அந்த காலநிலை மாற்றத்தோட நெருக்கடி ரொம்ப அதிகம். அங்க இருக்கக்கூடிய மந்திரிகளும் பிரதம மந்திரியும் ஆபீஸ்க்கு வீட்டுல இருந்து சைக்கிள்ல போறாங்க. பிரெஞ்சு ஜனாதிபதி சைக்கிள்ல போறாரு. நார்வேல இருக்கிற ஒரு பிரசிடென்ட், ஒரு புதுசா ஒரு அம்மா தேர்ந்தெடுத்தாங்க. அந்த அம்மா தேர்ந்தெடுத்து நார்வேல தண்ணி பிரச்சனையே கிடையாது. ஆனா அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நாங்க எப்பவாவது ஒரு காலத்துக்கு நாங்க தண்ணி பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக ஒரு புதிய கண்டுபிடிப்பு பண்ணியிருக்கோம். நம்மளாம் அந்த கைகள் ஒருக்கான வாஷ் பேஷன்ல டேப் போடுவோம்ல, அதுல பாத்தீங்கன்னா எங்க பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபம் ஹோட்டல்லாம் போனா அப்படி திரும்பி விட்டுட்டு அப்படியே சாவகாசமா கை கழுவிட்டு இருப்பாங்க. கை கழுவுறதுக்கு பயன்படுற தண்ணியை விட பல மடங்கு தண்ணி வேஸ்ட் ஆயிரும். அப்ப அங்க ஒரு பள்ளிக்கூடத்துல பண்ண ஒரு பையன் அதுல அந்த ஒரு சின்ன டேப்ல மாற்ற ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். என்னன்னா அது புகை மாதிரி வரும், நமக்கு மனதளவுல நிறைய தண்ணியில கை கழுவுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனா 10ல் 1 பங்கு தண்ணியில இந்த கை கழுவி முடிச்சிருவோம். இது எங்க பண்ணிருக்காங்க? தண்ணி பிரச்சனையே இல்லாத, பல நூற்றாண்டுக்கு தண்ணி பிரச்சனையே வராத பனிக்கட்டியால் நிறைந்த நாட்டுல பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நெருக்கடி புரிஞ்சிச்சு. ஆனா நமக்கு இன்னும் அந்த நெருக்கடி உணரல. காரணம் என்னன்னா, நம்மை வழிநடத்தக்கூடியதா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அதெல்லாம் புரியல. உலகம் பூரா கதறாங்க, உலகம் பூரா 4 வருடங்களுக்கு ஒரு தடவை மாநாடு போட்டுட்டு கதறாங்க. காலநிலை மாற்றம் என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் தலைக்கு மேல தொங்குற கத்தி.
இனி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மேலேயும் அந்த கத்தி தொங்குது. இந்த புவிக்கோளம் இப்படியே போனா ஒரு 50 ஆண்டுகளை தாண்டாதுங்கிற அந்த எச்சரிக்கையெல்லாம் சொல்லியாச்சு, உலக நாடுகள் சொல்லியாச்சு. ஆனாலும் யாரும் நம்ம எல்லாம் கேட்கிற மாதிரி இல்லை. ஆனா நமக்கு ஒரு கடமை இருக்குது. ஏன்னா இந்த விவசாயம் தான் காலநிலை மாற்றத்துக்கு ஏறத்தாழ 28% காலநிலை மாற்றத்தை வேகமாக்குறதுல விவசாயம், அது குறிப்பா ரசாயன விவசாயம் செய்வதில் தான் பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த காலநிலை மாற்றத்தோட வேகம் குறையணும்னா, இந்த புவிக்கோளத்தில் நம்மை போன்ற உயிரினங்கள் கொஞ்சம் நீண்ட காலம் வாழணும்னா, இப்ப நம்ம முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேலை என்னன்னா, நம்ம வேற வழியே இல்லை, நம்ம இயற்கை விவசாயத்துக்குள்ள வருவது. அப்ப இயற்கை வழியில கட்டுமானங்கள் செய்வது, இயற்கை வழியில மற்ற பயணம் உள்பட எல்லாத்தையும் செய்வதுதான் இருக்கிற ஒரே வழி. அப்ப இயற்கை விவசாயம் என்பது நமக்கு முன்னால் இருக்கிற நம்மை உட்பட நம்ம இருக்க மந்திரி, ஆள்போர்கள், பெரும் பணக்காரர்கள் உள்ளிட்ட எல்லாரையும் காப்பாற்றுவதற்கான ஒரு டூலா இன்னைக்கு நமக்கு கண்ணு முன்னால் இருக்கிறதுல ஒரு கருவியா இயற்கை விவசாயம் இருக்குது என்பதை நாம புரிந்து கொண்டோம்னா, இயற்கை விவசாயம் தான் இந்த புவிக்கோளத்தோட ஆயில கூட்ட போதுங்கிறத புரிஞ்சுட்டோம்னா, அதான் நம்ம முன்னால் இருக்கிற முக்கியமான குறிக்கோளாகவும் கொள்கையாகவும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.